வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய வீரர்களுக்கு பிரம்மாண்ட பரிசை அறிவித்த bcci, எந்த வீரர்களுக்கும் கிடைக்காத மரியாதை. அதாவது இந்திய கிரிக்கெட் அணி டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்று தற்போது வரலாற்று சாதனையையும் படைத்திருக்காங்க. bcci செயலாளர் ஜெய்சா அவர்கள் இந்திய அணிக்கு நூற்றி இருபத்தி ஐந்து கோடி பரிசு தொகையை அறிவித்து வழங்கியும் இருப்பது கிரிக்கெட் உலகை திரும்பி பார்க்க வைத்திருக்கு. இந்த சூழ்நிலையில் தான் தாம் அறிவித்த பரிசு தொகையை இந்திய வீரர்களுக்கு மட்டுமல்ல என்பதையும் அவ்வளவு பெரிய தொகையை அறிவிப்பதற்கான காரணத்தையும் கூறியிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான உலகக்கோப்பை இந்திய அணி நிச்சயம்தான் வெல்லும் என்று அனைவரும் கூறி வந்த நிலையில் இறுதிப் போட்டியில் இந்திய அணியில் எதிர்பாராத தோல்வியும் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது என்றுதான் கூறணும். அதுவும் இந்திய அணியை மிகுந்த மன உளைச்சலுக்கும் உள்ளாக்கியது. அதிலும் குறிப்பாக கேப்டன் Rohit Sharma மூன்று நாட்கள் உலகக்கோப்பை தோல்வியிலிருந்து மீண்டு வரவில்லை என்று வெளிப்படையாக கூறியிருந்தார். இந்த சூழ்நிலையில் தான் அனைத்து எதிர்ப்பு குரல்களுக்கும் பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பையை india வென்று தாங்கள் எப்போதும் சாம்பியன் தான் என்று சூழறத்தை இருந்தாங்க. அதிலும் இந்த தொடரில் ஒரு போட்டியில் கூட தோல்வியடையாமல் அனைத்து போட்டியிலும் வெற்றி பெற்று சாம்பியன் கோப்பையையும் தட்டி பறித்து இருக்காங்க. இதனால் மிகுந்த சந்தோஷத்தில் இருக்கும் இந்திய கிரிக்கெட் வாரியம் இந்திய அணியினருக்கு யாருமே எதிர்பாராத வகையில் நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பரிசு தொகையை அறிவிச்சிருக்காங்க. இது சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வழங்கும் இருபது கோடியை விட ஐந்து மடங்கு அதிகம் என்பதாகும். கிரிக்கெட் உலகை ஆச்சரியப்படுத்தி இருக்கும் இந்த நிகழ்வு குறித்து bcci செயலாளர் ஜெய்சா அவர்கள் நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் இந்திய அணியினருக்கு மட்டுமில்லாமல் பயிற்சியாளர், துணை பயிற்சியாளர், அணித்தேர்வு குழுவினர் என அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்படும் என்றும் கூறியிருக்காரு. இது குறித்து ஜெய்சா விரிவாக கூறும் பொழுது, கடைசியாக இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உலகக்கோப்பையை வென்று இருக்கோம். அதற்கு பிறகு ஏழு வருடங்கள் கழித்து மீண்டும் உலகக்கோப்பையை வென்று இருக்கின்றோம். அதற்கு பிறகு பதினேழு வருடங்கள் கழித்து மீண்டும் உலகக்கோப்பையை வென்று இருக்கோம். bcci நிர்வாகிகள் அனைவரிடம் கலந்து பேசிய பின்புதான் இந்த முடிவை எடுத்துள்ளோம் என்றும், இரண்டு மாதங்களுக்கு முன்பு நாம் அமை icc யின் மூன்று வடிவ கிரிக்கெட்டிலும் நம்பர் ஒன் அணியாக இருந்தோம். நாம் நம்முடைய கிரிக்கெட்டில் கிரிக்கெட்டை ஒரு விளையாட்டமாக பார்க்காமல் அதனை ஒரு மதமாகவே பார்க்கிறோம். நமது வீரர்கள் இருபது அணிகள் கொண்ட தொடரில் பங்கு பெற்ற வெற்றி பெற்று உள்ளார்கள். எனவே இவர்களுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தது. இதனாலேயே நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பரிசு தொகையை அறிவித்திருக்கிறோம் என்றும், இது வீரர்களுக்கு, பயிற்சியாளர்களுக்கும், துணை பயிற்சியாளர், தேர்வு குழுவினர் உள்ளிட்ட அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்படும் என்றும் கூறியிருக்காரு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.